எப்பா போச்சு. கம்மஞ்சோறு ஆக்க மாட்டேன். எப்பா ஆக்க மாட்டேன். மாலை போட்டா தாலி கட்டணும். ஏமா இந்த கம்மநாட்டி குழந்தைங்க கூட வாழ மாட்டேன். அப்பா வாழ மாட்டேன்.
அது அந்த
மூணு மணிக்கு வந்தேன். சோலை சோறு ஆக்க மாட்டேன். எப்ப ஆக்க மாட்டேன். இந்த சோவேரி மன்னனோட வாழ மாட்டேன்.
இது அதே அண்ணன் தானே ரோடு
தப்பா வாழ மாட்டேன்.
டேய் வித்தீஷ ஃபுல்லா மேலே தூக்கு, மேலே தூக்குடா. ஒழு ஒழுங்கா மேலே தூக்கி கொடு.
ஏய் டேய் சத்தம் போடாதடா.
எப்ப என்ன ஒரு வருஷமா ஒன்றரை மாசமா படிக்க வச்சாங்க.
பாப்பா பாப்பா
ஏய் சத்தம் போடாதடா.
பள்ளிக்கூட படிக்க வச்சாங்க.
ரெண்டாவது.
ரெண்டு வருஷமா ரெண்டரை மாசமா படிக்க வச்சாங்க. படிக்க வச்சாங்க. பள்ளிக்கூட படிக்க வச்சாங்க. ரெண்டு பேரும் மத்தளக்காரர் அறுக்க வச்சாங்க. என்ன அறுக்க என்ன எம்ஜிஆருக்கு கேட்டாங்க, என்ன சிவாஜிக்கு கேட்டாங்க, என்ன ராமராஜனு கேட்டாங்க, ரஜினிகாந்துக்கு கேட்டாங்க. என் முகத்தால பார்த்துக்கிட்டு மு க ஸ்டாலினுக்கு கேட்டாங்க. அட என்ன கேட்டாங்க, ஏன் இப்படி பொறாம படுறீங்க? ஏன் இடுப்பாலக பார்த்துக்கிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு கேட்டாங்க. அட ஆமா மாப்பிள, இது பரவாயில்ல, இன்னும் ஆறு தெரியுமா கேட்டாங்க. என் முடியலக பார்த்துக்கிட்டு என்ன மோடிக்கு தான் கேட்டாங்க. கத்திரிக்கா கூட காரி, நான் காலையில ஓடுக்காரி.
பாரு, அக்காவுக்கே நான் பல்ல அறுத்து
ஐயோ ஐயா,
உனக்கு ஏமாப்பல
போ, காலையில பேசிக்கலாம் வா.
நீ பண்ணுவ. நீயே எப்ப பிளாட் ஆகிறன்னு தெரியல, நீ என்ன வேற நீ பண்றியா?
அவர் என்னமா வந்துக்கிறாரு கேளு.
அது அப்படிதான், அப்படி முன்ன பண்ணதான் இருக்கும். ஏய், நீ வர தள்ளி விட்டு உருன்னு நிக்கிறது.
சொல்லு சொல்லு, அங்க என்ன செஞ்ச?
டேய் நானா ஆணு
ஆ ஆ மூணு நாள் ஆகுமா?
ஆணு ஒண்ணு கிட்ட
ஆ பிள்ளைங்க மாதிரி ஆண்டவனை கூத்து விட்டு நாடகம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. பிள்ளைங்க மாதிரியா ஒன்று கூட்டேன்.
எங்க பிள்ளைங்க இதெல்லாம், எங்க பிள்ளைங்க,
இங்க பிள்ளைங்களா?
நல்ல பிள்ளைங்கப்பா, பள்ளிக்கூடம் போ, லீவு உட்காந்துட்டு
என் பிள்ளைங்க இதெல்லாம்.
இங்க சனம் இருக்குதா?
ஆ
இங்க ஒரே சனமான சனம் கூட இல்லையே.
ஒரே ஜனம் இல்லையா? சிவப்பு சிவப்பாகிறதா,
செவப்பு செவப்பாக்கிறதுல செபிந்தி பூவு, கருப்பாக்கிறதுலாம் காக்கட்டான் பூவு, வேலையேன்னு வெடாம் பூவு, கூச்சு கூச்சா இருக்கிறதுலாம் சர்க்காரு முட்டுக்கல்டா புண்டவாயா.
கருப்பாகிறதா, வெள்ளாடுகிறதா, பூச்சி குச்சாகிறதா? ஆண்டவனுக்கு நாடகம் விட்டு மக்கள்லாம் உட்காந்துட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ
அவங்க ஆ ஆ முட்டுக்கல்லுங்கிற பரவாயில்லையா காமாட்சி?
விவசாயம் தான் ஜெயிக்க மாட்டேங்குது நீங்க. இது நினைச்சு ஆயிட்டு.
ஆ
அப்பா அப்பா என்ன பெத்த அப்பா அப்பா எப்படி மானேஷ்?
மகளே சொல்லு.
அப்பா அப்பா என்ன பெத்த அப்பா, என்ன ஒரே ஒரு பிள்ளைன்னு தவமா தவம் இருந்து தவசியமால பெத்திய என்ன பெத்ததுதான் பெத்த, என்னை மட்டும் எவ்வளவு அழகா பெத்த.
ஆமா ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
இந்த கொசமுடி சக்காலத்துக்கெல்லாம் கூடி கூடி குசலம் பேசுறாங்க.
ஆ கொச முடியல, கொச முடியா சொல்லு.
கொசமுடி சக்காலத்துக்கு இல்ல கூடி கூடி குசலம் பேசுறாங்க.
கொச முடின்னு சொன்னா சடுக்கு வந்துடுவாங்க. ஆ என்னன்னு?
எங்கேருந்து சக்காலத்தி வந்தாலும் நம்ம புருஷனுக்கு இது கூட்டிட்டு போயிட போறான், நம்ம பல பசங்களுக்கு இது கூட்டிட்டு போயிட போறான்.
ஆ ஆ உன் அழகு அப்படி முன்னுக்கு இல்லை. ஆ ஆ
வாங்கடி முன்ன பசங்களை கூட்டிட்டு போனான்னு தாபத்தை வந்து பசங்களை போராட்டியும் கூட்டிட்டு போயிட்டான்.
காரணம் என்னன்னா உன் அழகு அப்படி.
நான் ஏன்டா
ஏய் அழகை பற்றி பேசினா மாறியாகி வச்சு போடும்.
ஏப்பா என்ன பெத்ததுதான் பெத்தியே, என்னை மட்டும் இவ்வளவு அழகா பெத்திய, என்னை பெக்கிறதுக்கு நீயும் அம்மாலும் எங்கெங்க போனீங்க?
ஆ அழகா. ஆ ஆ கண்ணா, உம்மாளுக்கு எனக்கு கல்யாணம் பண்ணி பத்து வருஷமா குழந்தைங்களே இல்லை.
ஆ ஆ ஆ
அதுக்கு பிறகு போவாத கோயில் இல்லை, ஏறாத மலை இல்லை, கோயில் கோயிலா போன வருவாங்க உம்மாளை கூட்டிக்கிட்டு.
ஆ கோயில் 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 கோயிலா போனீங்களா? கோயில் கோயிலா போனியா?
ஆமா இல்லம்மா, நீ தவத்தல போறதா தவிசிக்கம்மா, வரத்தல போறதுல வரத்தல.
ஏன் வீட்டுல இடமில்ல? ஏன்னா ஒரே ஒரு பிள்ளைங்கன்னு அப்புறம் வேற எங்க போய் என்ன பெத்த?
ஆமா கண்ணு, அஞ்சு மாசம் தலைமுழுவா இருந்தா அம்மா அது என்ன ஏமாத்தி விட முடியும்னு அம்மாவை கூட்டி போய் டாக்டர் விட்டாங்க.
ஆ ஆ எங்க அம்மா இல்லையா?
ஆமா.
ஏப்பா எங்க அம்மால டாக்டர் விட்டுட்டு நீ யாரு நக்க போன?
ஆ ஆ ஏ கண்ணு, செக்கப்புக்குமா, செக்கப்புக்கு. ஏ வாயப்பார் கிளவி பூரியா.
என்ன பெத்ததான் பெத்திய அப்பா.
ஆ சொல்லு.
உள்ளூர்ல கட்டி கொடுத்தா கண்ணை கசுக்குவோம் மூக்க சிந்து பண்ணு.
ஆமா கண்ணு,
என்னை யாரு கட்டி கொடுத்த? ஏன்டா அப்படி பயிற்சி ஆகுற?
ஏ அப்பனை போய் இப்படி பேசுற.
ஏன்டா பண்ணுவாயா டே?
ஏய் இப்படி ஒரு மரியாதையா?
இதெல்லாம் கட்டணம் பண்ணல ஓட்டி போயிடாம என்ன மரியாதை?
மேட்டூருக்கு அந்தானா குளத்தூர்ல கொடுத்த மாட்டேன்.
என்னத்துக்கு வக்கீல் பாருங்க, வக்கீலுக்கு கொடுத்தாங்க பாரு.
ஆ உன்னை வக்கீலுக்கு. ஆமா
வக்கீல் பொண்டாட்டி பாரு, இப்படியும் தான் இருக்கிறீங்க. வக்கீல் பொண்டாட்டினாலும் இப்படி இருக்கணும். வக்கீல் பொண்டாட்டி இப்படியா இருப்பா?
கண்ணு, அவனை சும்மா செல்லமா கூப்பிடுறது வக்கீல் வக்கீல்னு கூப்பிடுவாங்க.
ஆ
பண்ணவாடியால மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறான், மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறான். உன் பிரச்சனை.
ஐயோ என்னமோ எல்லாம் போட்டு ஏறுதுடா முது முது.
ஆனந்து ஆனந்து குத்துது ஆனந்து.
சொல்லு. ஆ ஊம்பு போய.
ஓய் என்ன தெரிஞ்சு போச்சு
ஆ யாரும் ஜாக்கெட்டு போட்டு அப்படிதான் இருக்கும். ஆ சொல்லு.
அப்பா. அவன் சாராயம் குடிக்க மாட்டான்னு சொன்னீங்க, அவன் கல்லு குடிக்க மாட்டான்.
ஆ ஆ
ஆ அதான் ஆறு ஏசா காலத்து உனக்கு என்ன டீ கம்மன் குடிய.
ஆ ஆ ஆ சொல்லு.
சாராயம் குடிக்க மாட்டான்னு சொன்னீங்க, அவன் கல்லு குடிக்க மாட்டான்னு சொன்னீங்க.
ஆ ஏ
அவன் சாராயம் குடிக்கிறான் சாராயம் குடிக்கிறான்.
சரி.
செவுத்தாரம் சாட்சி வச்சு என்ன
ஆ உதைக்கிறான் உதைக்கிறான் உதைக்கிறான்
அவன் கல்ல குடிக்கிறான், அமுத்தி போட்டு புலத்துறான், போதை போட்டுக்கிறான்பா.
உதைக்கிறான் அடிக்கிறான். ஆ ஆ
நல்லா சாயங்காலம் ஆனா போதும், இறம்புட்டி பூந்து போயிடுறான்.
சரி, அவன் மூட்டை கட்டு தூக்கிட்டு இருப்பான்.
ஆமா
கருவாடு. ஆ ஆ ஆ ஆ ஆ
பசங்க விடுறதில்ல, கூட்டிட்டு போயிடுறாங்க. போய் ஃபுல்லா குடிச்சு போடுறான். அது ஓயா ஏய் உங்க அம்மால ஓயால
ஆ ஆ
ஏய் பசி அடிக்குதுடி, எங்கடி பண்ற?
ஆ
உங்க ஒப்ப என்ன கட்டி குட்டுற என்ன பெரிய புளுத்தி அடி.
ஆ
உங்க ஒப்பனை வர சொல்லிட்டு நான் ஓம்பு கொடுக்குறேங்க.
என்ன சொன்னாங்க கருவாடு?
உங்க ஒப்பனை வர சொல்லிட்டு ஓம்பு கொடுக்குறேங்க.
அவன் பொண்டாட்டி போடுவாங்க. என்ன சொன்னான்?
என்ன சொன்னா அவன் முன்னாடி போறியா?
அவன் பொண்டாட்டி போட்டு போவேன். ஆ அட கருவாடு. ஏய் ஏய், நான் உமா கிட்ட சண்டைக்கு போகிற மாதிரி சரியா சொல்லிவிட்டு எந்திரு. ஐயோ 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 கருமா, எனக்கு கொஞ்சம் மூளை பத்தல. ஏய் எந்திரு.
அப்பா அப்பா ஓகப்பா.
ஆ தூக்கு தூக்குப்பா. ஆ
ஆன ஆனதாச்சுன்னா அஞ்சு நிமிஷம் தான்.
ஏய் எந்திரு. கருமாந்திரமெல்லாம் ஆதா பண்ணிட்டா பாடலாம்.
நீ அப்படியே ஒன்றரை மணி நேரம் கொடுப்ப.
ஏய்
ஐயோ
டேய் பனியனை போடுறா.
என்ன காலை ஓட்டி விட்டா நீ சொல்லுவேன்.
என்னைக்கா இருந்தாலும் ஒண்ணு போ போ வண்டி விட்டு எகிரி குதிக்க போறேன்.
என்ன என்னமோ போன வீட்டு போது போடு. ஆ சொல்லு.
எனக்கு வேற வவத்த பசிக்குது.
பவத்தை வச்சுக்கிறா. ஏமா இப்போதாப்பா ஆண்டம் கோயிலில் சோறு அத்தனை கொட்டினாங்களே நம்ம
நான் தான் கீழே கிடந்தேன்.
ஊம்பு போயாதுக்கு.
வவத்த பசிக்குதா?
ஆ வவத்தை வச்சுக்கிறா. சரி, காலையில் இது இளம்பிள்ளையில் போய் ஏதாவது வாங்கி தரேன்.
என்ன இவத்த படுக்கிறன்னு ஒட்டியா என்னை கொண்டு போய் அங்க படுக்க வச்சிட்டிய. அப்ப திங்கிறதுக்கு அது இல்லை,
நான் என்ன வச்சுக்கிறேன்? பேட்டி வச்சுக்கிறேன் நிற்கிறியா? வாழைப்பழம் அடிச்சு விடு அடிச்சு விடு.
இது அப்புறமேட்டு வேணும். வாழைப்பழத்துக்கே பிடிச்சிருக்கிறாங்க.
ஆ ஒரு குழம்புக்காக அதை எப்படி சொல்லிவிட்ட?
எங்க சித்தப்பா இருப்பார்ல, சித்தப்பன் வர சொல்லு.
ஆமா. ஏ யாராப்பா சித்தப்பா?
சர்மா சித்தப்பா.
அட அட சித்தப்பா, ஏய் சித்தப்பாப்பா.
ஏமா
ஆ ஆ ஏய் முத்தம் கொடுக்குறேன்.
எங்க சித்தப்பா பண்ற காரியம் இது பாருங்க.
சொல்லுப்பா.
அதோட சேராத குழந்தை சித்தப்பா என் புருஷன் குடிச்சிட்டு வந்து என்னை பாட்டு பாடு பாட்டு பாடுங்கிறான்.
ஆ ஆ எப்படி?
ஏன்
பாருடா.
என்ன சீலை புடிச்சு வச்சிருக்கீங்க?
எத்தனை வச்சு ஏண்டா
சீலெல்லாம் கிழங்கு மில்ல நாத்தடிக்குதே.
இதா இப்பதான் துவைச்சேன்.
ஆ எப்ப இப்பயா?
பக்கமா தான், இன்னும் பக்கமா,
நேத்து
ம் இன்னும் பக்கமா. எப்ப தெரியுமா துவைச்சேன்?
ஆ
போன தீபாவளி வந்தா தான் உனக்கு ஆகி வந்தா தான் துவைப்பேன். நீ போ, நீ விட்டுட்டு எங்க அப்பனையும் அனுப்பு. எங்க அப்பா டேய் டே டே அழுகாரா, என்னடா இப்படி சாம கோடங்காட்டம், சித்தப்பா என்னமோ பொழைக்க மாட்டான் நடக்குது.
ஏய் என்ன என்னாச்சு? சித்தப்ப சமாச்சாரம்? ஆ ஏன் சொல்லு சொல்லு.
அப்பா ஆயிரம் தான் இருந்தாலும் ஏப்பா என் புருஷன் பசியோடு வருவார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ரெண்டு பேத்துக்கு என்ன ஒரு ரெண்டு புடி மாவு போட்டால் போதும்.
ஏப்பா ரெண்டு பேர்த்துக்கு களி கண்டலான்னு போனேன். ரெண்டு பேர்த்துக்கு எவ்வளோ ஆரிமாவு போடலாம்?
அதுதான் அதே ரெண்டு நாளைக்கு ஆகும்.
நான் கம் நான் க நான் கம்மியாக போட்டதுக்கு அடிச்சுட்டான்.
ஒன்றே முக்கா முடியா, ஒன்றரை முடியா, ஒன்றே காப்படி, ஒரு பிடி.
இன்னும் கம்மியாக போட்டேன், இன்னும் கம்மியாக போட்டேன், இன்னும் கம்மியா, இன்னும் கம்மியாக.
அது கம்மியாக போட்டால் கிண்ட முடியாது.
எவ்வளோ தெரியுமா போட்டேன்?
ஆ
ரெண்டு பேர்த்துக்கு சேர்த்து இருபத்தெட்டு கிலோ போட்டேன்.
என்ன மாட்டு கூழ் காய்ச்சலா?
சாப்பிட்லான்னு காலை இப்படி தூக்கி போட்டு
ஆ ஆ
கிண்டுறேன்.
ஆ
அவன் எதை பார்த்தான்னு தெரியல, எதை பார்த்தான்னு தெரியல.
ஆ
அல்லாக்கா தூக்கிட்டு போய்
ஆ அந்த களி கட்டியாக தான் போவோம். இப்படி கிண்டிருந்தா.
மலாக்கா மூணு போட்டு என்ன கொத்து குத்துன குத்து.
ஆ வக்காலோட குத்து குத்து குத்துனானா என்ன கடப்பாறை கம்பெனியா?
கடப்பாரில் குத்தி இருந்தா கழட்டி எரிஞ்சிருப்பேன், மம்முட்டியில குத்தி இருந்தா மடக்கி எரிஞ்சிருப்பேன், கலகட்டுல குத்திருந்தா இழுத்து எரிஞ்சிருப்பேன்.
மம்டி காம்பு, கலக்கடி காம்பு, என்ன என்ன பாடையில குத்தி தொலைச்சா வக்கால ஓடிக்கிட்டு போய்.
இந்த சோடு வச்சிருந்தான், இந்த சோடு வச்சிருந்தான்.
ஆ ஆ முளை குத்தி.
எறம கட்டுற முளை குச்சி. இனிமே அவனோடது பொழைக்க மாட்டேன்.
ஆ
இந்த கோயில் தர்மகர்த்தா கிட்ட போலான்னு இருக்கிறேன்.
அந்த அம்மாவோட வே அந்த தர்ம அந்த அம்மாவோட விளக்க மாத்திரையே அடிச்சு விடும்.
ஏன் அட பைத்தியம், வேலைக்கு போலான்னு இருக்கிறேன்.
ஏன் பிரச்சனை கேட்டுட்டு உன் அல ஆ என்ன ஜானி அல்லவா?
ஆ அந்த மாதிரி வேலைக்கு வே அங்க போறதா இல்லை நீ வேலைக்கு சேர்த்து விடுறியா?
வேலைக்கு இந்த நாட்டில் ஒரு மகாராணி மாதிரி இருக்குது, வசதி வாய்ப்பு.
ஆ கிட்ட வந்தாவே நீ பயந்துக்கிற.
ஆ அதனால நான் பொம்பளைன்னா எனக்கு சேராது.
வாங்க. ஆ ஆ உனக்கா தெரியும், ஏரி வேலை முள்ளுக்கடியில போட்டு அழுத்துங்க கிளம்பி.
ஆ அதனால அண்ணே இந்த அந்த அம்மா வந்து காலால் சொல்கிற வேலையை கையால் செஞ்சு இந்த மண்டைக்கு எண்ணெய், இந்த வகுத்துக்கு பழந்தண்ணி, சாப்பாடு,
ஆ ஓய் ஆ ஆ ஆ பழந்தண்ணி பழந்தண்ணி என்ன பண்ணிக்கிட்டேங்குத.
இந்த இந்த இடுப்பு வந்து செய்யலை.
ஆ ஆ
அப்படி வேலையை செஞ்சு காலத்தை கழிச்சுக்கிட்டு அப்படி போய் சேரணுமா? என் வீட்டு பக்கம் வந்துடாத.
உன் வீட்டு பக்கமா நீயே காளியா கோயிலில் கிடக்குற, நான் ஏன்னா உன் வீட்டுக்கு வர போறேன்.
ஆ சரி, ஆ வருது பாரு.
போட்டு வருமா? வர சொல்லு பார்க்கலாம்.
உட உடனடி டெலிவரி, உடனடி டெலிவரி.
ஆ.